ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நேயர்கள் அனைவருக்கும் 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் astro KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் 2025 புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதற்காக. இப்பொழுது 2025ஆம் ஆண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்னு முதலே சொல்லிட்டோம். இப்போ இந்த 2025 மெதுவாக செல்லும் கிரகங்கள் எந்தெந்த தேதிகளில் மாறுறார், அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த 2025 கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், வருஷ பலன்கள், கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு 1/1/2025 ஆண்டு. இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு, அது பொறுத்தளவுக்கு 1/1/2025 குரோதி வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி பிறக்குது. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ஒசந்த நாளான புதன்கிழமை. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம். சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது சற்றேறக்குறைய 360லேருந்து 365 நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆக்கக்கூடியவர். அப்போ இந்த வருஷத்தில் 2025 மிகப்பெரிய கிரகங்களான 2 கிரகங்களுடைய பயிற்சிகள், ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று. அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி. இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது.
அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரகப்பெயர்ச்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும். இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது, ஏப்ரல் மாதம் பிறக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது. ஆரம்பிக்கிறது குரோதி, அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம். இதில் 2 பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, 2 ராகு கேது பெயர்ச்சி. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு மாறுறார். மிதுனத்தில் சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார், ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலையை அடைகிறார். நாம் பேசும்பொழுது அந்த குருவுடைய மிதுனத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார், மிதுனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி 4வது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம். இப்போ ராகு இருக்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மிதுனத்தில் இருக்கார். அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் ராசியான கன்னியா ராசியில கேது இருக்கார். இப்போ இவங்க இடம் மாறுறது எப்போ? ஏப்ரல் மாதம் மாறுறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம், கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது. அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி, ஒளிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அங்கே நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அப்போ ஒளி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ளே வராரு. அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றேறக்குறைய 18 மாதங்கள், 1.5 வருஷம் ஒவ்வொரு கட்டத்துலையும் இருப்பார். அதுபடி பார்த்தா 2 மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார். ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார். 2 தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசி 11 அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். பொருளாதார ஸ்தானம் 10 கூடையவர் 11ல் இருக்கார். அப்போ 10 11 தொடர்பு வரும்பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம எல்லாமே பேசுறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்ச விட்டு. அதே போல் குரு பகவான் அதிசாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது. அப்போ இந்த இப்படி ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது. அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொடர் முன்னேற்றம் இருக்கும். கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த பிறக்கக்கூடிய 1/1/2025 அன்னைக்கு கிரக நிலவரத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். 1/1/2025 அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் இருக்கார். அவர் மாறுறது பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதை தவிர பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார். ஆறாம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனுர்ல இருக்கிறார். இதை தவிர சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்குறோம், திருக்கணிதப்படி பார்க்கல. வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு, பட் வாக்கியப்படி கிடையாது. திருக்கணிதத்தைப்படிலையும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. நம்மளுடைய அடுத்த சனி பெயர்ச்சி அப்படின்றது மார்ச் மாதம் 2026 தான் பெயர்றது. அது வரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். அதை தவிர இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் 12வது ராசியான மீன ராசியில ராகு பகவான் இருக்கார், கோதண்ட ராகுவா இருக்கார். இப்படியேற்பட்ட நிலையில இந்த வருஷம் பிறக்குது. இப்ப இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், பரிகாரங்கள் என்னென்ன, எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா?
விருச்சிக ராசிக்காரர்களுடைய 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னால் அதனுடைய அதிபதியாகியவர் செவ்வாய். அவர் வருஷம் பிறக்கிற போது 9ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் நீச்ச நிலை பெற்று போயிருக்கிறார். அந்த நீச்ச நிலை பெற்றாலும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருப்பதனால் அவரால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இருந்தாலும் 2க்கு அதிபதியாகிய குரு பகவான் அவர் 11/5/2025 அன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு போயிடுறார். அப்போது 8ஆம் இடத்து அதிபதியாகிய புதன் பகவான் இந்த மாதம், அதாவது இந்த மாதத்தில் அவர் வருஷம் பிறக்கிற மாதத்தில் அவரும் 8ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து வர்க்கோத்தம நிலையை அடைகிறாங்க. இந்த வர்க்கோத்தம நிலையை அடைகிறது மிக மிக சிறப்பு. இந்த சிறப்பு அடைஞ்ச காரணத்தினால் என்ன நிகழும் அப்படின்னு கேட்டால், திடீர் பண வரவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது லாட்ரி, ரேஸு இந்த மாதிரி உள்ளதுகள் எல்லாம் திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போது இந்த குரு பகவானும் புதன் பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்றது சிறப்பு. அதனால் திடீர் பணம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் இந்த திடீர் பணங்கள் வந்தால் கூட உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்து தொல்லை கொடுத்துட்ருக்கிறார் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவான் தொல்லை கொடுத்துட்ருக்கிறதுனால இந்த திடீர் பணம் வந்தாலும் அது வீண் விரைய செலவாக போயிடும். அந்த வீண் விரைய செலவு இல்லாமல் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதை சுப விரயங்கள் பண்ணுறதுக்காக மாற்றிக்கிறணும். அப்போ சுப விரயங்கள் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு பார்க்குற போது வீடு மனை வாங்குறது, இல்லைன்னா குழந்தைகளுக்கு படிப்புக்காக செலவு பண்ணுறது, இல்லைன்னா பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த இட சம்பந்தமான விஷயங்களையோ இல்லைன்னா திருமண காரியங்களையோ இதெல்லாம் பண்ணுனா சுப விரயங்கள். அந்த சுப விரயங்களாக மாற்றிக்கிட்டிங்கன்னா இந்த திடீர் பண வரவு வந்தது வந்து உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி மாற்றிக்கிறது தான் மிக மிக சிறப்பாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த 2025 வருஷம் பிறக்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் வக்கர குருவாக இருந்து குரு வக்கர நிவர்த்தியும் ஆயிடுறார் பிப்ரவரி மாதத்தில். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் வந்து ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாட்களை சொல்லிடுறேன். முதல்ல என்னென்னா, சனியோட சேர்ந்த ராகுவும் வரார். எப்போ வரார் அப்படின்னு பார்த்தாலேயானால் 26/4 அன்னைக்கு சனியோட சேர்ந்த ராகு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியில் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய சுகங்கள் குறையும், உங்களுடைய தாயின் உடல்நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு மன கிளேசங்கள் மனசில் நிற்க முடியாத அளவுக்கு இருக்கும், படிப்பில் தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இது எவ்வளோ நாள் சார் இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் மாறக்கூடிய காலகட்டம் வரலும், அதாவது 11/5/2025 வரலும் ஒரு 15 நாள் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது அரசாங்கம் சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டையும் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹெல்மெட்டுன்னு சொல்லக்கூடிய முகக்கவசம் அந்த இது எல்லாத்தையும் போட்டுட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி காலத்தில் சிறு சிறு ஆக்சிடென்ட்ஸு அந்த மாதிரியான விபத்துக்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக உங்களுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகளும் உங்களுடைய சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த 26 நாளிலிருந்து 11/5 வரலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இப்போது குரு பகவான் மாறினதுக்கப்புறம் என்ன ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார்? அவரே 8ஆம் இடத்துக்கு போயிடுறாரு சார் அப்படின்னா, குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்து இருந்தாலும் அவருடைய பார்வை பார்த்தாலேயானால் தனஸ்தானத்திலே விழுறது. தனஸ்தானத்தில் விழுறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க போகிறது உங்களுக்கு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எப்படி பணம் வரும்? வீட்டை விட்டு, நாட்டை விட்டு, ஊரை விட்டு வெளியில் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். இதன் மூலியமாக உங்களுக்கு பணங்கள் அதிகமாக சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்தையும் வந்து குரு பார்க்கிறார். 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதன் மூலியமாக சுப விரயங்கள் ஆகும். வரக்கூடிய பணம் நல்ல சுப விரயங்களாக போகக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. அதாவது பணம் ஒரு பக்கம் வரும், அதை தவிர வந்து சுப விரயங்கள் அமையும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தலையானால் குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லக்கூடியது. அதனால் பார்த்தலையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து கொஞ்சம் வந்து கான்சன்ட்ரேஷன் வரக்கூடிய வாய்ப்புகளும் இதன் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றமும் வரக்கூடிய காலகட்டம், மேல் படிப்பு போகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல் நலத்தில் 5ஆம் மாதத்திற்கு அப்புறம் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் உங்களுடைய உடல்நிலையை ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி உங்களுடைய ராசியையே பார்க்குறார். இந்த வருஷம் மொத்தமே அப்படியே இருக்குது. அதன் மூலியமாக உடல் நலத்தில் நிச்சயமான கவனம் தேவை. ஏன்னா எந்த ஒரு சுபரும் உங்களுடைய ராசியில் பார்க்கலன்றதுனால நிச்சயமான கண்டிப்பாக உங்களுடைய சாப்பாட்டு விஷயத்திலையும் சரி, உங்களுடைய உடல் உழைப்பிலையும் சரி ரொம்பவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் முக்கியமாக பெண்கள். ஏன்னா விருச்சிகம் வந்து பெண் ராசியாக சொல்லக்கூடியது. அதிவேகமாக இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய 4ஆம் இடம் வந்து அடிபட்டு போகிறதுனால கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும், கருப்பையில் நிச்சயமாக இந்த பிசிஓடின்னு சொல்லக்கூடிய இது வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த வருஷம் பார்த்தலையானால் இந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வர்றதுனால தொழிலில் ஒரு மாற்றங்கள் தெரியும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆன்மீகத்திற்காக இருக்கக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ், அதாவது இந்த ஆன்மீக புத்தகங்கள் விற்கிறது, இந்த கற்பூரம், இந்த மாதிரியான ஆன்மீக சம்பந்தமான வியாபாரங்கள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஆன்மீக தொண்டு புரிகிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மிஷினரிஸ், இரும்பு சம்பந்தமான தொழில்கள், நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், அது தவிர வந்து இந்த லேவாதேவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பணம் கொடுத்து வாங்குதல், இதிலெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர வந்து இந்த மருத்துவ தொழில், ரத்த சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இன்ஜினியரிங் தொழிலில் இருக்கிறவாளுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய, அதுவும் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, அதை தவிர வந்து இந்த லைட் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட தொழில்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த வருஷம் வந்து ராகுவினுடைய மாற்றம் வேறு வருது இல்லையா? ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுவினுடைய மாற்றமும் சனியினுடைய ஆதிக்கம், குருவினுடைய பார்வை, இந்த மூன்று விஷயங்களும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களை என்ன ஒரு மாற்றத்திற்கு கொண்டு போகும் அப்படின்றத டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. குரு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியை மே மாதம் வரலும் பார்க்குறார். இந்த மே மாதம் வரலும் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகும். உடல் நலத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சரி, அதுக்கு அடுத்தது 8ஆம் இடத்துக்கு போகிறார். தனக்காரனான குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறது அவ்வளோ சிறப்பாக அப்படின்னா சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அவருடைய விசேஷ பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல விழுது. அப்போ 12ஆம் இடத்துல விழுறதுனால கடந்த காலகட்டங்களில் இருந்த அயன சயன போகம் பாதிக்கப்பட்டு உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டது அத்தனையிலிருந்து விடுதலை பெற்றாச்சு. அப்போ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவோம். அப்போ நோய்கள் ஒழிஞ்சாச்சு அப்படின்னு சொன்னாலே பாதி பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போனாலும் தன்னுடைய விசேஷ பார்வையான 7ஆம் பார்வையாக சதசப்தம பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய 2ஆம் இடம். ஜோதிட சாஸ்திரத்தில் 2ஆம் இடம் சொல்கிறது வாக்குஸ்தானம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆண்டு 2025ஆம் ஆண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்பொழுதுமே நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்திற்கு சொல்லியிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, சனி பகவானுடைய தொடர்பும் குரு பகவானுடைய பார்வையும் வரும்பொழுது, அதாவது வியாழன் நோக்கு இருக்கும்பொழுது தான் திருமணம் தடையும் தாமதமும் விலகும் அப்படின்றது. விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவுக்கு அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா 8, அர்த்தாசிரமம்னா 4 சனி நடக்குது. அதே போல் பிரகஸ்பதியான குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் உங்களோட ராசியை பார்க்குறார். 5 மாதத்துக்கு அப்புறம் கடந்த அடுத்து வரக்கூடிய 7 மாதங்களுக்கும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணத்திற்குண்டான ஏற்பாடுகள் நடக்கும். நல்லபடியாக திருமணமும் நடக்கும். நல்லபடியாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க தனம் இந்த காலகட்டங்களில் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமா? கண்டிப்பாக தனக்காரனான குரு பகவான் நல்லபடியாக இருக்கிறதுனால, குரு பகவான் ஏற்றமாக இருக்கிறதுனால, தனக்காரகன் நல்லபடியாக இருக்கிறதுனால பணம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனம், வாக்கு, தனம், குடும்பம். இதுவரையிலும் குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 4ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஸ்தானம் 4ஆம் இடம் அப்படின்றது வீடு, வண்டி, வாகனம் ஸ்தானம், மாத்ருஸ்தானம், லோயர் எஜுகேஷன் ஸ்தானம். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த லோயர் எஜுகேஷன் என்ற படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களில் இருந்த மறதித்தன்மை அத்தனையும் மாறி கண்டிப்பாக படிப்பில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல உள்ள சனி பகவானை பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வை செலுத்துகிறாரு. அதே போல் ராகு பகவானையும் விசேஷ பார்வை செலுத்துகிறாரு. லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ட்ரேடிங்கில் இன்ட்ராடே என்று பண்ணக்கூடிய தின தினம் பணம் பண்ணக்கூடியவங்களுக்கு குரு பார்வை கிடைக்கும்போது 2025ஆம் ஆண்டு ஆனந்தமான ஆண்டாக இருக்கும். இதை தவிர விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல உள்ளான சனி பகவானை 8ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் பார்க்கறதுனால நீதித்துறையை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக நீதி பரிபாலனம் பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏற்றமாக இருக்கும். அதே போல் வக்கீலாக இருக்கிறவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தொழிலில் முடக்கமும் சுணக்கமும் இருந்துச்சு. அந்த தொழில் முடக்கமும் சுணக்கமும் இந்த காலகட்டங்களில் விடிவு பெற்று பண வருவாய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீதிபதிகளை பொறுத்தளவுக்கு லோயர் கோர்ட்டில் உள்ளவங்களுக்கு ஹைகோர்ட்டுக்கும், ஹைகோர்ட்டில் உள்ளவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுகளுக்கும் திடீர் திடீர்னு பதவி உதவிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாட்டில் பொறுத்தளவுக்கு சட்டம் ஒழுங்கு பொறுத்தளவுக்கு சரியாக பேணப்படும். ஆட்சியாளர்கள் சரியாக இருக்கிற காலகட்டங்களும் மற்றும் நீதித்துறை கடுமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்களையும் நீதி பரிபாலனம் எப்போ ஒரு நாட்டில் சரியாக இருக்கோ அந்த இடத்துல பொறுத்தளவுக்கு சட்டம் ஒழுங்குக்கு மதிப்பு இருக்கும், பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதே போல் சில காலகட்டங்களில் இந்த குரு இந்த நம்மளுடைய வருஷ பயிற்சி காலகட்டங்கள்லேயே நாட்டில் உள்ள போர்கள், இப்போ உதாரணமாக பார்த்தோம்னாக்க இஸ்ரேலுக்கும் காஜாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் உள்ள போர்கள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரஷ்யா உக்ரைன் போர்களுக்கு முடிவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே ஒரு மனிதன் புது மனிதன் வரும்பொழுது நாட்டை ஆளும் பொழுதும் சரி அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் செய்யக்கூடிய காலகட்டங்கள்லையும் மாற்றங்கள் உண்டு. குரு பகவான் அப்படின்றது ஆளும் கிரகம், மடாதிபதிகள் ஆளும் ஆட்சியாளர்களை குறிக்கக்கூடிய ஒன்று உண்டு. ஒரு உதாரணம், சின்ன உதாரணம் எடுக்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்கும் பொழுது ரஷ்யா உக்ரைன் போர் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் இஸ்ரேலுக்கும் காசாவிற்கும் இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் நடக்க போர்கள் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நாட்டில் அமைதி திரும்பக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எப்பொழுது சட்டம் ஒழுங்கு ஒரு நாட்டிலையும் சரி உலகத்திலையும் பராமரிக்கப்படுதோ அந்த நாடு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய பாரதத்தை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய அந்நிய செலாவணிகள், அது திர்காமாக இருக்கட்டும், அது ரூபேயாக இருக்கட்டும், அது டாலராக இருக்கட்டும், எல்லாமே அந்நிய செலாவணிகள் மேம்படக்கூடிய நாட்கள் உண்டு. அதே போல் நம்மளுடைய பாரத நாடானது இராணுவத்துறையில் பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால அந்த குருவும் செவ்வாயை பார்க்கறதுனால இராணுவ தளவாடங்களை உள்ளூர்லேயே உற்பத்தி செய்து அதிகமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய காலகட்டங்களும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஆனாலும் எச்சரிக்கையோடு செயல்பட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது, வண்டி வாகனங்களை விரைவாக செல்வது, பொது போக்குவரத்தை பயன்படுத்தினோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தனி போக்குவரத்தில் செய்யும்போது மிதமான வேகத்தில் செஞ்சோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஸோ மொத்தத்தில் இந்த ஆண்டு அதி அற்புதமான ஆண்டு இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரச்சனை ஏற்பட்டால் 365 நாளும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அப்போ இந்த 365 நாள் பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கினா இந்த பிரச்சனையை தவிர்க்கலாம் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க. இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரருடைய அதிபதி யாருன்னு கேட்டால் செவ்வாய். அப்போ செவ்வாய் அப்படின்னா முருகன். அப்போ முருகன் அப்படின்னு சொல்கிற போது இந்த திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். அதுலேயும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வணங்கணும். அப்போ திருச்செந்தூரில் இருக்கிறவருக்கு பேர் செந்திலாண்டவர் அப்படின்னு பேர். அந்த செந்திலாண்டவரை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தீமைகளும் இல்லாமல் நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனாகிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதுனால உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலம். அதே போல் இந்த ராசிக்காரர்களுக்கு தற்காலம் நடக்கக்கூடிய திசை என்ன, புத்தி என்ன, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது தசாநாதனோ புத்திநாதனோ எது சரியில்லையோ அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்தை போய் வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு அதனால் இருந்து வரக்கூடிய விளைவுகளில் இருந்து மாறி நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சனி அர்த்தாஷ்டம சனியாக இந்த ஆண்டு முழுவதுமே இருக்க போகிறார். அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு மேலே தான் மாறுறார். 2026 மார்ச் மாதத்துக்கு மேலே தான் மாறுறார். அதனால் சனியினால் இருக்கக்கூடிய விளைவுகள் இருக்கிறதுனால அங்கேயே ராகுவும் சேர்றதுனால சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனுக்கு போய் எல் தீபம் ஏற்றி வழிபடுவதும், டெய்லி ஒரு விநாயகரை போய் வழிபடுவதும், அதே போல் ராகு அங்கே இருக்கிறதுனால நாலாம் இடத்திலே இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமைகளில் போய் துர்க்கையை போய் வழிபடுறதும் உங்களுக்கு இந்த ஆண்டு இதையெல்லாம் கரெக்டாக செய்துட்டு வர்றவங்களுக்கு இந்த சனியினாலேயோ ராகுனாலேயோ வரக்கூடிய தொல்லைகள்லாம் நீங்கி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, விருச்சிக ராசியை பொறுத்தவரை பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதை தேவை. வண்டி வாகனங்களில் செல்லக்கூடிய காலகட்டங்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வெளிநாடு போகக்கூடிய யோகமும் மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய பணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட், ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண வரவிற்கு ஏற்றாற் போல பண செலவுகளும் இருக்கும். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஒரு சுமாரான வருஷமாகவே இருக்கும். உடல் நலத்திலும் சரி, உங்களுடைய படிப்பிலும் கொஞ்சம் ஜாகிரதையாகவும் சர்வ ஜாகிரதையாகவும் இருக்கணும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.